திருச்சிற்றம்பலம். திருமூலர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பெரும்பாலும் இறைவனை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள சாதாரணமாக ஒருத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னா அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்திற்கு போய்விடுகின்றோம். அது இயல்பாகவே இயற்கையானது தான். ஒருவரை இறைவன் ஆட்கொள்ளும் வரையிலும் அவர்கள் இயல்பான வாழ்க்கையிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். எந்த தருணத்தில் அவர்களை இறைவன் ஆட்கொள்கின்றாரோ அந்த தருணத்திலிருந்து ஏதேனும் செய்து, ஏதேனும் கேட்டு, ஏதேனும் குருமார்களிடம் சரணடைந்து எப்பேற்பட்டாவது அந்த இறைவனின் அருட்கருணையை பெற வேண்டும், அதை உணர வேண்டும் அப்படிங்கிற வேட்கை ஒருவருக்குள் ஏற்பட்டு விடுகிறது. இப்போ இயல்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நேரம் பசி எடுக்குது, சாப்பிடலை அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய விஷயமாவே தோணாது. ஆனால் ஒரு 2-3 நேரம் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடைக்கலன்னா அந்த பசி எடுக்கிற வேகம் இருக்கு இல்லைங்களா? பசி அப்படிங்கிறது அப்படியே ஒரு ஒரு எல்லையை தாண்டி எப்படியாவது உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற வேட்கையை உள்ளே உண்டாக்கும். அந்த வேட்கையின் காரணமாக உணவு எங்கே இருக்கிறதோ அதை தேடி இந்த உடலானது சென்று அதை எடுத்துக்கொள்வதற்கு விளையும். அதற்காக எந்த நிலைக்கு வேண்டானாலும் அது செல்லும். அதே போலதான் அருட்தாகம் எடுத்து விட்டால், அதாவது இறைவனை உணர வேண்டும், இறைவனை உள்ளார உணர்தல் அப்படிங்கிற அந்த பெரும் பாக்கியத்தை பெற வேண்டும், இறைவனை பற்றி எப்படியாவது, என்னுள் இருக்கின்ற இறைவனை பற்றி எப்படியாவது அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கை ஒருவருக்குள் ஏற்பட்டு விட்டது என்றால் அது தாகமாக மாறும். அது தாகமாக மாறும். அந்த தாகம் வந்துட்டு தணிக்க முடியாததாக மாறும் பொழுது எப்பொழுதுமே இறை சிந்தனையிலேயே அந்த மனமானது லயத்திருக்கின்ற பட்சத்திலே கண்டிப்பாக இறைவனை நோக்கி நம்மை தள்ளிக்கொண்டே இருக்கும் அந்த தாகமானது. உணவை தேடி இந்த உடல் எவ்வாறு சென்றதோ அதே போல இந்த அருட்தாகத்தை தணித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த இறைவனை நோக்கிய பயணத்தை வெகு விரைவாக ஆக்ரோஷமாக இந்த பூத உடலானது அதை நோக்கி செலுத்தும். அதற்கு என்னெல்லாம் வழியோ அதையெல்லாம் தேடி கண்டுபிடிக்கும். குருமார்கள் இருந்து வழிகாட்டுகிறார்கள் அப்படிங்கும் போதும் கூட, ஒருவேளை எனக்கு குருமார் இல்லைனாலும் சரி, இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அந்த மனதானது இறைவனுடைய இரண்டர கலந்தே காணப்படும். எந்த நேரத்திலும் அதிலிருந்து அதை பிரித்து பார்க்கவே முடியாது. சதா இறைவனின் சிந்தனையிலே இருப்போம். யோசித்து பாருங்களேன், சாதாரணமாக நம்ம வாழ்க்கை வாழ்ந்ததற்கும் இறைவனை பற்றிய தேடுதல் உணர்வு நமக்குள் வந்ததுக்கு அப்புறமா நமக்குள்ள ஏற்பட்ட மாற்றத்திற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். பெரிய வித்தியாசம். யாராவது எம்பெருமானை பற்றி பேச மாட்டார்களா? எந்த வினாடியிலாவது இறைவனின் திருநாமத்தை நான் காதில் கேட்டுவிட மாட்டேனா? ஏதாவது ஒரு குருமார் எனக்கு நல்ல வழி காட்டிவிட மாட்டாரா? அந்த முக்தி நிலையை அடைவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்து விடாதா இறைவா ஈசா அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கம், தனியாத அந்த ஏக்கமானது தாகமாக மாறுகின்ற பட்சத்திலே நீங்கள் இறைவனை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ள முடியும். இறைவனும் அதற்கான வழியை கண்டிப்பாக காட்டுவார். அப்ப நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, இறை வழிபாடு அப்படிங்கிறத தாண்டி அந்த வேட்கை, அந்த தணியாத தாகமானது நமது மனதிலே ஏற்படும் பொழுது கண்டிப்பாக அந்த பக்தி அப்படிங்கிறது ஞானத்தை நோக்கி உங்களை இழுத்து செல்லும், ஞானத்தை நோக்கின பாதையை உங்களுக்கு காட்டும். அப்படின்னா அதுல எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம். அப்பொழுது மனதிலே ஏற்பட வேண்டியது என்னன்னா, சந்தேகமில்லாமல் உண்மையான அன்புடன் கூடிய அர்ப்பணிப்புடன் கூடிய அந்த பக்தி அலாதியானதாக இருக்க வேண்டும். அதுவும் தணியாத தாகமாக மாற வேண்டும். அப்படிங்கிறது ஒன்றை மட்டும் கருத்தில் கொண்டு செயல்பட்டீர்களே ஆனால் கண்டிப்பா இறைவனை நோக்கிய பயணம் வெற்றிகரமானதாக அமையும் நண்பர்களே. இப்ப பிரச்சனை என்னன்னா, உலகத்துல பல விஷயங்கள் நடக்கிறது. எல்லாத்தையும் அது நடைபெறுவது போலவே பார்க்கிறோமா அப்படிங்கிறத தான் நமக்குள்ள கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வியா இருக்கு. உலகத்தில் ஒரு இயக்கம் நிகழ்கிறது என்றால் நம் பார்வையிலே ஒன்று நடப்பதாக தோன்றுகிறது, மற்றொருவர் பார்வையிலே அது வேறு வகையில் தோன்றும். மனதானது தூய்மையாக இருந்தால் மட்டுமே உள்ளதை உள்ளபடி நம்மால் உணர முடியும். ஏன்னா நம்ம பார்க்கிறோம், நம்மளோட மனசுல எந்த குற்றம் குறையும் இல்லைன்னா ஒரு செயல் நிகழும் போது அதுல எந்த குற்றம் குறையும் நமக்கு தோணாது. இது நம்ம வாழ்க்கையிலே எடுத்துக்குங்க, கண்டிப்பா தோணாது. மனமானது தூய்மையடைய அந்த மனமானது தெளிவடைய ஆரம்பிக்கும். தெளிவடையதுன்னா என்ன? இப்போ நல்ல கிணறு, குழம்பிய கிணறு, உள்ள ஒரு ரூபா நாணயத்தை போட்டு பாருங்க, காசு இருக்கிறதே தெரியாது. கொஞ்ச நேரம் அதை அப்படியே அமைதியாக விட்டுருங்க. இந்த குப்பை கூளத்தை எல்லாம் அகற்றிட்டு கொஞ்ச நேரம் அந்த தண்ணீரை அப்படியே விட்டுட்டோன்னா இந்த களங்கள் எல்லாமே கீழே போய் தங்க ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கண்ணாடி மாதிரி ஒரு நிலைக்கு வந்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய காசானது நமக்கு வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அப்போ அந்த மனதானது தூய்மையடைய தூய்மையடைய அது தெளிவடைய ஆரம்பிக்கும். மனமானது தெளிவடைய ஆரம்பிக்கும். எப்போது மனமானது தெளிவடைய ஆரம்பிக்கிறதோ அப்போதுதான் உள்ளதை உள்ளபடி நம்மால் பார்க்க முடியும், இயற்கையை இயற்கையாக பார்க்க முடியும். ஏன்னா இயற்கையில் நிகழ்கின்ற நிகழ்வுகள் யாவும் ஏதேனும் ஒரு காரணத்திற்காகவே நிகழ்த்தப்படுகிறது இறைவனால். நாம் பார்க்கின்ற கோணத்தை மாற்றிக்கொண்டு வேறு காரணத்திற்காக நடக்கிறது என்பதை நாமே ஒரு புரிதலுக்கு ஆட்படுத்தி கொண்டோமேயானால் அதில் கண்டிப்பாக உண்மை இருக்க போவதில்லை. அதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த தூய்மை எப்போ இருக்கும் அப்படின்னா, அந்த தூய்மை இல்லாத நிலை எப்படி உண்டாகுது அப்படின்னா, மனசில் கோபம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், குரோதம் இருக்குது, காமம் இருக்குது, இந்த மாதிரி துர் எண்ணங்கள் எல்லாம் நம் மனதினை போட்டு வாட்டுகிறது அப்படிங்கும் போது அந்த மனமானது தூய்மையாக இருப்பதில்லை. அது ஒரு குழம்பிய நிலையிலேயே எப்பொழுதுமே காணப்படும். உண்மைதானுங்களே? இப்போ நம்ம மனசில் அன்பு, அமைதி அப்படிங்கிற விஷயம் மட்டும் இருக்குது அப்படிங்கும்போது கொஞ்சம் பொறுமையாக எல்லாத்தையும் முடிவெடுத்துக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக எல்லாத்தையும் அணுகலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமானது நம்ம மனசில் உண்டாகும். அப்போ நம்ம எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க மாட்டோம். எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு நம்ம எடுக்க மாட்டோம். மாறா வந்துட்டு மனசில் கோபம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த கோபத்தில் சட்டு சட்டுன்னு நீங்கள் முடிவெடுக்க ஆரம்பிப்பீங்க. என்ன ஏதுன்னே யோசிக்காமல் முடிவெடுத்துருவோம். குடும்பத்தில் சண்டையாக இருக்கலாம், இல்லை நண்பர்களுக்குள்ள ஒரு மன வருத்தமாக இருக்கலாம். அந்த கோப நேரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து நம்மை அப்படியே மாற்றிவிடும். நம்முடைய குணத்தையே அது தலைகீழாக திருப்பி போட்டுவிடும். அதே இடத்துல இந்த காம குரோத எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறது அப்படின்னா எப்பவுமே நம்ம யாரோ உண்மையாக நமக்குன்னு ஒரு குணம் இருக்கும் இல்லையா, அந்த குணமானது அங்கு மறைந்து அந்த இடத்திலே துர்சக்திகள் அல்லது அந்த கெட்ட எண்ணங்கள் வந்து மேலே உங்க ஆரம்பித்து விடும். அதனால தான் சொல்றது, மனமானது தூய்மையடைய தூய்மையடைய, மனம் எப்போ தூய்மையடையும்? இந்த காம குரோத எண்ணங்கள் எதுவுமே இல்லாமல் அன்பு மட்டுமே அதில் குடிகொண்டிருக்கிறது அப்படிங்கும்போது மனமானது தூய்மை அடைகிறது. எந்த அளவுக்கு மனமானது தூய்மை அடைகிறதோ அந்த அளவுக்கு மனமானது தெளிவடைய ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு தெளிவடைய ஆரம்பிக்கிறதோ அப்போது மனமானது இந்த உலகத்திலே நிகழ்கின்ற நிகழ்வுகளை உள்ளதை உள்ளபடி பார்க்க ஆரம்பிக்கும். அப்பதான் அந்த இறைவனை உணர்தல் அப்படிங்கிறது சாத்தியமாகும். இப்போ மனுஷன் வந்துட்டு ஒரு விஷயத்தை வேணும் அப்படின்னு நினச்சானா எட்டி பிடிச்சிட்றானா இல்லையா? இப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது, நாளைக்கு சாப்பாட்டுக்கு ஒரு 100 ரூபா தேவைப்படுது. அந்த தேவைப்படுதுங்கிற எண்ணமானது ஆழ் மனதிலே போய் பதிந்து விட்டால் கண்டிப்பாக அதுக்கு எப்பேற்பட்ட முயற்சியாவது செய்து அந்த 100 ரூபாயை சம்பாதித்து விடும். இல்லை எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சோம்னா விட்டுருவோம். ஆனால் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பசி அடிக்கிறது, அவர்களுக்கு நம்ம வந்துட்டு உணவு கொடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாய நிலைக்கு நாம் செல்கின்றோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ நாளைக்கு எனக்கு 100 ரூபாய் இருந்தால் தான் என் குடும்பத்தில் எல்லாத்துக்கும் சாப்பாடுனா நம்ம சும்மா உட்காருவோமான கிடையாது. அதனை நோக்கி முயல ஆரம்பிப்போம். இந்த 100 ரூபாயை எப்படியாவது சம்பாதித்து விட வேண்டுமே என்பதற்காக பல வழிகளை தேடி அலைவோம். அதே போல் நமக்கு ஒரு வேலையும் கிடைக்கும். அதன் பொருட்டாக அந்த 100 ரூபாயும் கிடைக்கும். அந்த 100 ரூபாயை வைத்து குழந்தைகளுக்கு, மனைவிக்கு வந்துட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துடுவோம். அப்போ நம்ம எதை நோக்கி முயல்கின்றோமோ அதை நாம் அடைகின்றோம். இது சாதாரணமாக சொல்லப்படுறது. இப்போ வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே ஒரு குறிக்கோள் அப்படின்னு வச்சுட்டு தானே வாழ்கிறாங்க எல்லாருமே. இப்போ ஒரு பையன் படிக்கிறான், ஒரு பெண் படிக்கின்றாள் என்றால் என்ன காரணத்திற்காக? இந்த வேலையிலே சென்றமர வேண்டும், இந்த அதிகாரம் எனக்கு வேண்டும், இந்த மாதிரி ஒரு உயர் பதவியிலே இருக்க வேண்டும் என்ற குறிக்கோளை அவர்கள் வந்துட்டு வைத்துக்கொண்டு அதனை நோக்கி பயணிக்கிறார்கள். அது ஆழமாக பதிகின்ற பதிப்பை பொறுத்து எந்த அளவுக்கு வந்து அது ஆழமாக பதிந்திருக்கிறதோ, அதற்காக அவர்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறார்களோ.
அதற்காக அவர்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறார்களோ அதற்கான பலனானது அங்கு கிட்டுகிறதா இல்லையா? கண்டிப்பாக அவர்கள் நோக்கம் வந்துட்டு அந்த இடத்துல நிறைவேறுகிறது. காரணம், அவர்கள் கொண்டுள்ள அந்த நம்பிக்கை, அவர்கள் எதன் பொருட்டு அந்த முயற்சியை செய்தார்களோ, எதன் பொருட்டு அதனை அடைய வேண்டும் என்று நினைத்தார்களோ அதை அவர்கள் அடைகிறார்கள். இந்த மாதிரி பொன் பொருள் எது வேணாலும் வச்சுக்கலாம். நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க, தங்கம் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஆசைப்படுறது எல்லாம் கிடைக்கின்றது. பிரபஞ்சம் அவர்களுக்கு கொடுக்கின்றது, அவர்கள் ஆசைப்படுவதை நிறைவேற்றி வைக்கின்றது பிரபஞ்சம். ஆனால் மனுஷன் எப்பவுமே இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் சுற்றி திரிகிறான். அதுதான் பிரச்சனை. எல்லாமே இறைவனை கையெடுத்து கும்பிடணும்னு நினைக்கிறோம், கையெடுத்து கும்பிடணும்னு நினைக்கிறோம். இறைவன் நமக்கு அதை கொடுக்க வேண்டும், இதை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் எல்லாமல் அந்த பரம்பொருளை நாம் சரணடைய வேண்டும் என்ற எண்ணமே இருப்பதில்லை. ஏனால் இலக்கு எதுவோ அதை நோக்கி பயணிப்போம். இப்போ இறைவனை அடைய வேண்டும், இறைவனுடன் இரண்டர கலக்க வேண்டும் என்றால் அதனிலே நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது கட்டாயமாக இந்த பிரபஞ்சமானது அதற்குமே ஒரு நல்ல வழியை விடும். பிரபஞ்சமானது அதற்கும் ஒரு நல்ல வழியை காட்டும். ஆனால் நம்ம என்னைக்காச்சும் வந்துட்டு அது மாதிரி எண்ணம் நம்ம மனசில் இருந்திருக்கா அப்படின்னு கேட்டு பாருங்களேன். ஆன்மீக சாதகர்கள் வந்துட்டு நிறைய விஷயம் பேசினாலுமே கூட உண்மையாக இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் அவர்கள் மனதிற்குள் இருந்தாலும் கூட அதனை நோக்கி அவர்கள் பயணிக்கிறார்களா அப்படிங்கிறது அவர்களுக்குள்ளே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி. ஆன்மீக சாதகர்களுக்கு மட்டுமல்ல, ஆன்மீகத்திலே முதலிலே ஈடுபாடு கொண்டவர்கள் அல்லது ஆன்மீகத்துக்குள் நுழைய வேண்டும், இனிமேலாவது தேடுதலை ஆரம்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களுக்கும் இந்த கேள்வியானது பொருந்தும். உண்மையாகவே நாம் இறைவனை அடைய நினைக்கின்றோமா அல்லது நம்மை நாம் இறைவனாக நினைத்து கொண்டு இங்கு போதித்து கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்போ ஒரு மனுஷன் இறைவனை அடைந்து விட வேண்டும், இறைவனுடன் இரண்டரை கலந்து விட வேண்டும் என்று அந்த இடத்துல ஒரு முழு முயற்சியை செய்கிறானோ அப்போ அவன் வந்துட்டு ஒரு கட்டுப்பாடோட அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கின்றான். பல வழிகளிலே அவற்றை தேட ஆரம்பிக்கின்றான். அந்த தேடுதல் அப்படிங்கிறது சாதாரணமாக நின்று விடுவது அல்ல. இப்போ எப்படி நீங்கள் ஒரு கார் வாங்கணும், வீடு வாங்கணும்னு நினச்சி அதுக்காக பிராயச்சித்தம் நிறைய விஷயங்களை இழந்திருப்பீர்கள். அதற்காக நிறைய விஷயத்தை இழந்திருப்பீங்க. சாதாரண ஒரு வீடு கட்டுறதுக்கு, சாதாரண ஒரு கார் வாங்குறதுக்கே பல விஷயங்களை இழந்தால்தான் அதை பெற முடிகிறது. அப்படிங்கும் போது இந்த பிரபஞ்சத்திலே ஒரு உயரிய தன்மை உடைய அந்த இறைவனை நாம் அடைய வேண்டும், அவரை உணர வேண்டும், அவரை காண வேண்டும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ விஷயத்தை நம்ம வந்துட்டு விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். யோசிச்சு பாருங்க. அதை எல்லாத்தையுமே சோதனை அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் நம்ம சொல்லிட்டு போயிடுறோம். அது சோதனையெல்லாம் தாண்டி நம் வாழ்க்கைக்கு தேவையான விஷயம். நம் உயிர் அதை எதிர்பார்க்கிறது. நம் உள்ளே இருக்கின்ற ஆன்மாவானது அந்த இறைவனை எதிர்பார்க்கிறது. அவரை அடைய வேண்டும் என்று ஒரு எண்ணம் கொண்டிருக்கிறது. அப்படிங்கும் போது இந்த பிரபஞ்சமானது அதற்கான வழியையும் காட்டுகிறது.
ஒரு மேலான விஷயத்தை பெறணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க கீழான குணங்களை விட வேண்டும். எது மேலான விஷயம்? இறைவன் அப்படிங்கிறவர் எல்லாத்திற்கும் மேலாகப்பட்டவர். எல்லா பொருள்களையும் பொருள்களோடு ஒப்பிடக்கூடாது சொல்கிறேன். இந்த பிரபஞ்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாத்துக்கும் தலைமை தாங்கக்கூடியவர் தான் சிருஷ்டிகர்த்தாவாகிய சிவபெருமான். அந்த மேலான இன்பத்தை நாம் அடைய வேண்டும் என்று நமக்கு தோன்றினால் கீழான சில எண்ணங்களை, நம் மனதிலே கொண்டுள்ள எண்ணங்களை நாம் விட்டாக வேண்டும். அப்படி அந்த கீழான எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டால் நம் மனதானது தூய்மையடைய ஆரம்பிக்கின்றது. மனதானது தூய்மையடைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தூய்மையடைய தூய்மையடைய அது தெளிவடைய ஆரம்பிக்கும். எப்பொழுது மனமானது தெளிவடைகிறதோ அப்போது உள்ளதை உள்ளபடி இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஏன்னா இறைவனாகப்பட்டவர் சர்வவியாபி அப்படின்னு சொல்றாங்க. எல்லா இடத்துலையும் உறைந்திருக்கிறார். நம்ம எல்லா இடத்துக்கும் போகிறோம் வர்றோம், ஆனால் எந்த இடத்துலையுமே இறைவனை நாம் பார்ப்பதில்லை, உணர்வதில்லை. காரணம், நம் மனமானது தெளிவாக இல்லை. மனமானது குழம்பிய நிலையிலே இருப்பதின் காரணமாக உள்ளிருக்கின்ற அந்த அருட்பெரும் ஜோதியை நம்மால் உணர்ந்து கொள்வதற்கு முடியவில்லை. எப்பொழுது கீழான எண்ணங்களையெல்லாம் தவிர்த்து மேலான அந்த இன்பத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமானது இந்த மனதிற்கு வருகிறதோ, அந்த எண்ணமானது எப்பொழுது அப்படியே தீஜ்வாலையாக எரிகிறதோ, நான் இறைவனை உணர வேண்டும், உணர வேண்டும், அவரை நோக்கி செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆக்ரோஷத்துடன், ஆக்ரோஷம்னா கோபத்தை சொல்ல, அந்த விடாப்பிடிவாதமான தன்மையுடன் நாம் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த நேரத்திலே பிரபஞ்சமானது அதற்கும் நமக்கு வழிகாட்டும். நீ நினைக்க நினைக்க கீழான எண்ணங்கள் நம் மனதை விட்டு அகல அகல அந்த மனமானது தூய்மையடைகிறது. தூய்மையடைய அளவிற்கு அது தெளிவடைகிறது. தெளிவடைந்த இடத்திலே அந்த இறைவனை உள்ளபடி நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அப்ப மனமானது என்ன ஆகணும்? தூய்மை அடையணும் இறைவனை உணர்வதற்கு அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். இந்த பதிவை நீங்கள் சாதாரணமாக கடந்து விட முடியாது. கண்டிப்பாக ஒவ்வொருவர்களுக்குள்ளும் இந்த உணர்தல் அப்படிங்கிறது இருந்தாக வேண்டும். அப்படி இந்த உணர்தல் ஏற்பட்டு விட்டால் நிறைய விஷயங்களை யோசிக்க ஆரம்பிப்போம். யோசனைகள் அளவு கடந்தது, அளவு கடந்து சென்று கொண்டே இருக்கும். அதற்கு ஒரு முடிவே இருக்காது. ஆனால் இதில் இருந்து நம்ம ஒரு முடிவுக்கு வரணும் அப்படிங்கும் போது அது இறை அருள் இருந்தால்தான் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கை அப்படின்னு சொன்னாலே நமக்கு தோன்றுவது நம்மளோட பிறப்பு, அந்த இருப்பு, அப்புறம் இறப்பு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி ரொம்ப சாதாரணமாக இதை நீங்கள் கடந்து விட முடியாது. ஏன்னா பிறப்பு அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ போராட்டங்களுக்கு பிறகுதான் இறைவனின் கருணையால் இந்த கொடுப்பனையை பெற்று மானுடராக ஒரு தாய் வயிற்றிலே நாம் பிறக்கின்றோம். இருப்பு வாழ்வது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்லங்க. இன்னைக்கு காலகட்டங்களில் உணவு முறைகள் மாறி இருக்கின்றன, நாம் வாழ்கின்ற அந்த விதமே மாறிவிட்டது. அதன் காரணமாக நாம் வாழ்கின்ற வாழ்க்கையும் ரொம்ப சுருங்கிவிட்டது அப்படின்னே சொல்லலாம். யதார்த்தமான விஷயம், வாழ்க்கையின் கால அளவே சுருங்கிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். இதை நம்ம சொல்லும் போது கூட நம்ம ஒரு நல்ல நிலையில இருப்போம். இதை கேட்கும் போதும் நம்ம ஒரு நல்ல நிலையில இருப்போம். ஏன்னா கஷ்டம் அப்படின்ற சொல்றங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். எனக்கு நிறைய கஷ்டம் வருதுன்னு சொல்றவங்கள பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறாங்கன்னு அர்த்தம், அல்லது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நீங்க தான் உலகத்திலே அதிகப்படியான கஷ்டத்தை அனுபவிக்கிறீர்கள் என்று உங்களுக்கு தோன்றினால் உடனே நீங்கள் செய்ய வேண்டியது, வாழ்வதற்கே வழி இல்லாமல் சாலை ஓரங்களிலே குடிசையை அமைத்து அங்கே தங்கி அங்கே தூங்கி வாழ்க்கையை கழிப்பவர்களும் உண்டு. எதுவுமே இல்லாமல் தினம் தினம் வாழ்க்கையிலே போராடுபவர்கள் நிறைய பேர் உண்டு. அப்படி இருப்பவர்களுக்கு மத்தியிலே நம்ம இறைவன் ஒரு நல்ல இடத்தில் தான் வைத்திருக்கிறார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கும் போது அந்த இருப்பு அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை அந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். நம்ம இருப்பு வாழ்தல் அப்படிங்கிறது எப்பவுமே இறைவன் எதற்காக இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு உணர்ந்து கொள்ளும் போதுதான் அர்த்தமுள்ளதாகிறது. அர்த்தமுள்ளது அப்படின்னா எப்படி சொல்ல முடியும் நம்மளாலனா, நிறைய கொடுக்கின்றார், அதே போல நிறைய பிரச்சனைகளும் உடனே வருகின்றன. இதையெல்லாம் தாண்டி ஒரு பக்குவப்பட்ட மனதினால் மட்டுமே பிறருக்கு தன் கையை நீட்ட முடியும், பிறருக்காக தன் கையை நீட்ட முடியும். அது அனைவருக்கும் அந்த குணம் வந்துவிடுகிறதானா? கிடையாது. இறைவனின் கருணை உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அந்த செயலானது நிகழ்கிறது, அந்த கர்மாவானது நடைபெறுகிறது. தன்னிடம் இருப்பதை பிறருக்கு அளித்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்ப எந்த நேரத்திலையும் தன்னிறைவு, போதும் என்ற மனம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரொம்ப முக்கியம். இன்னும் சொல்லப்படுறது உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுரவாசல், தெல்லத் தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்ப அந்த உள்ளம் பெருங்கோவில், உள்ளம்தான் பெருங்கோவில், ஊன் உடம்பு ஆலயம் அப்படின்னு சொல்லப்படும். ஊன் உடம்புனா நாம் வசிக்கின்ற இந்த உடம்பு. நமக்கு இந்த உயிர் ஒளிந்து கொள்ள ஒரு இடம் தேவைப்பட்டதல்லவா? அதற்காக இறைவன் கொடுத்த இந்த உடம்பு ஆலயம் போல். அதை சிதிலமடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப அவசியமான விஷயம். இந்த உடலை சில பேர் சரிவர கவனிப்பது இல்லை. மாயை நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். இறைவனை உணர்வதற்கு ஒரு வகையிலே இந்த உடலானது அவசியம் தேவைப்படுகிறது. ஒரு காலகட்டத்திலே அவரை உணர்ந்து கொண்ட பிறகு ஞானியர்களுக்கு இந்த கூடு தேவைப்படாமல் இருக்கலாம். ஆனால் நாம் இன்னும் ஞான நிலையை அடையவில்லை என்றால் இந்த உடல் பராமரிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமாகிறது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. அதுக்குத்தான் சித்த பெருமக்கள் இந்த உடலை பேணி காக்க வேண்டும் என்பதற்காக நிறைய கற்ப மூலிகளையும் நம்மளுக்கு காட்டியிருக்கிறார்கள். யோகத்திலே செல்கிறீர்கள், தியானத்திலே செல்கிறீர்கள், தவத்திலே செல்கிறீர்கள், நீங்கள் எந்த வகையிலே பயணித்தாலும் இந்த உடல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அழகுபடுத்தணும்னு நான் சொல்லலை, அழகுபடுத்தணும்லாம் நான் சொல்லலை, ஆரோக்கியமாக வைத்து கொள்ள வேண்டியது ரொம்பவும் அவசியம். அதற்காக இயற்கையுடன் இணைந்து நீங்கள் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்ம தெளிவாக கேட்டுக்கொள்வது. ஆன்மீகத்திற்கும் உடலுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த உடல் ஆரோக்கியத்திற்கும், உடல் ஆரோக்கியம் இருந்தால்தான் உள்ளே இருக்கின்ற அந்த ஜீவனை நீங்கள் தரிசிக்க முடியும் அப்படிங்கிற உண்மையை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். காலம் இருக்கையிலே கடுமையாக உழைக்கின்றோம் என்ற பெயரில் தூக்கத்தை கெடுத்தாலும், உணவை எடுத்துக்கொள்ளாமல் தவிர்த்தாலும், கற்ப மூலிகைகளை தேவையான போது எடுத்துக்கொள்ளாமல் தவிர்த்தாலும் இந்த உடலானது கெட்டு போகின்றது. கெட்டுப்போன இடத்திலே உள்ளிருக்கின்ற உயிரானது நீடித்திருப்பதில்லை. வேறு ஒரு ஆரோக்கியமான கூட்டை தேடிதான் அதை போக பார்க்கும். அப்படி இருக்கின்ற வகையிலும் நமக்கு முக்தி சாத்தியமா அப்படின்னா அது ரொம்ப கடினமான விஷயம்தான். அதற்குத்தான் இந்த உடலை பேணி பாதுகாக்க வேண்டும். பேணுதல் என்றால் அழகுபடுத்துதல் அல்ல. மீண்டும் நான் தெளிவாக கூறுகிறேன். பேணுதல் என்றால் உடலை அழகுபடுத்துவது கிடையாது. உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது, உடலின் இயக்கத்தை சீராக வைத்துக் கொள்வது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம அடிப்படையாக கடைபிடித்தோமே ஆனால் இந்த உடலானது ஆரோக்கியமாக இருக்கும் போது, மனமும் திடமாக இருக்கும் பொழுது, நம்முள்ளே இருக்கின்ற சிந்தனைகள் ஆரோக்கியமாக இருக்கும் போது இறைவனை பற்றிய தேடுதலை நாம் ஆரம்பிக்கின்றோம். அதுவும் செம்மையாகவே நிறைவு பெறும். காலம் இருக்கின்ற வரையிலும், காலம் நம்முடனே எவ்வளவு காலத்திற்கு நாம் பயணிப்போம் என்று தெரியவில்லை. அது எவருக்கும் தெரியவும் தெரியாது. சிலருக்கு மரணம் அப்படிங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி இந்த நாள் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதற்கு பிறகு அவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கையானது பெரும் நரகமாக அமைந்து விடுகிறது.
அதுவும் சில பேருக்கு அந்த நரகம் இங்கு வாழும் பொழுதே கிடைத்து விடுகிறது. அது எல்லாம் ரொம்பவே ஒரு என்ன சொல்றது, மாயையாக இருந்த போதிலும் சாதாரண மனிதர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. அதையெல்லாம் தாண்டி இறைவன் மீது அதீத அன்பை வைக்கும் பொழுது இந்த கூட்டை தாண்டி இருக்கின்ற அந்த அற்புதத்தை நாம் உணர்ந்து கொள்ள முற்படும் பொழுது சில இடங்களிலே நமக்கு தடைகள் ஏற்பட்டாலும் இறைவன் நம்முடனே இருந்து அவரை உணர்வதற்கான வழியை ஏற்படுத்தி தருவார். அப்ப கஷ்டம் அப்படின்னு ஒன்று உண்டு அப்படின்னா நம்ம சொல்றது எளிமையா நமக்கு மேலிருப்பவர்களை மட்டும் பார்த்து நாம் கஷ்டப்படுகிறோம் என்று நினைத்து கொள்ளாதீர்கள். நமக்கு கீழேயும் சில படிநிலைகளிலே மக்கள் வாழ்வதை நினைத்து நினைத்து பார்த்தீர்கள் என்றால் நமக்கு வந்திருக்கின்ற இந்த வினைகள் அப்படிங்கிறது அவ்வளவு கஷ்டமானது அல்ல, இதை எளிதில் கடந்து விடலாம் அப்படிங்கிறத நமக்கு எளிதில் புரியும். எந்த காலத்திலும் தர்மம் செய்பவனுக்கு அந்த தர்மமே துணையாக இருக்கும். கேட்டு கொடுப்பதல்ல தர்மம், கேட்காமல் கொடுப்பதுதான் தர்மம். அந்த தர்மம்தான் உங்களுக்கு உற்ற துணையாக உங்கள் வாழ்க்கையை மேலும் மேலும் சிறப்பாக நடத்தி செல்வதற்கு உதவுவதாக அமையும். இறைவன் பெரும்பாலும் பெரியவனவற்றை உங்களுக்கு கொடுக்கின்றார் என்றால் அந்த பெரியவனவற்றிலே நமக்கு போக உள்ளதை நாம் என்ன செய்கின்றோம் என்று பார்ப்பதற்காகத்தான் பெரிய பெரிய விஷயங்களையெல்லாம் நமக்கு தருவார். அப்படி தரும் பொழுது அது பிறருக்காக அல்லது ஊராருக்காக உலகத்தாருக்காக பயன்படுத்துகிறது என்றால் அதைவிட சிறப்பானது இந்த உலகில் வேறு ஒன்றும் இராது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். அதன் வாயிலாக இறைவனின் கருணையை நாம் பெறுவோம் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் இறைவனின் அன்பிற்கு ஈடு இணை இல்லை என்பதை எளிதில் அறிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரே ஒரு முறை கிடைத்தது. இந்த கூட்டிலே இந்த வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறை கிடைத்தது. ஒரே ஒரு முறை கிடைத்த அந்த கூட்டிலே அந்த ஞானத்தை அடைந்து பரம்பொருளை உணர்ந்து அந்த உணர்தலின் வாயிலாக உண்மையான இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர உலகத்திலே இன்ப துன்பம் என்ற பாகுபாட்டை பார்த்து கொண்டு ஏற்றம் தாழ்வு உயர்வு தாழ்வு இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பார்த்து கொண்டு அதிலே சிக்கிக்கொண்டு அதையெல்லாம் உண்மை என்று எண்ணிக்கொண்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக வாழ்க்கையிலே அடுத்த நிலைக்கு அப்படிங்கிறத நம்ம எண்ணிக்கூட பார்க்க முடியாது. செய்யும் எல்லா செயல்களிலும் நீதியும் தர்மமும் நிலைத்திருக்கும் பொழுது இறைவனின் அந்த கருணையானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ள வேண்டாம் அன்பர்களே. எப்பொழுதுமே இறைவன் துணை நிற்பார். உங்களுக்கு வாழ்க்கையை பற்றின தெளிவை அவ்வப்போது கொடுத்து கொண்டே இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ளாதீர்கள். ஓம் நம சிவாய.